நீங்கள் அந்த கூகுள் மேப் உதவியுடன் எங்கேயாவது போகும்போது வழி தவறிட்டால் அந்த கூகுள் மேப் வந்து உங்களை கண்டிக்கவோ அல்லது திட்டுவதோ கிடையாது என்பதை நீங்கள் கவனித்து பார்த்திருக்கிறீர்களா? அந்த கூகுள் மேப்பானது உங்களுக்கு எதிராக குரலை வந்து என்றைக்குமே உயர்த்தினது கிடையாது. நீங்கள் இடதுபுறம் திரும்பி பார்க்க வேண்டும் அல்லது வலதுபுறம் திரும்பி பார்க்க வேண்டும். இது வந்து நீளமான பாதை செல்ல வேண்டியிருக்கும். இது வந்து உங்களுக்கு அதிக நேரத்தையும் எரிவாயும் செலவழிக்க வைக்கப் போகிறதோ அல்லது மேலும் நீங்கள் சந்திப்பிற்கு தாமதமாக போவீர்கள் என்றோ கத்துவதே கிடையாது. அந்த கூகுள் மேப்பானது அப்படி செய்திருந்தால் நீங்கள் அதை பயன்படுத்துவதை இன்றைக்கு நிறுத்தியிருப்பீர்கள். மாறாக அது மீண்டும் வழியமைத்து நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு உள்ள அடுத்த சிறந்த வழியை காண்பிக்கும். நீங்கள் செல்ல விரும்பும் இடத்தை அடைய செய்வதே அதன் முதன்மையான நோக்கமே தவிர தவறு செய்ததற்காக உங்களை வருத்தப்பட வைப்பது அல்ல. இதில் ஒரு சிறந்த பாடம் ஒன்று இருக்கிறது. அதாவது தவறு செய்தவர்கள் மீது, குறிப்பாக நமக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் மீதோ எப்போதும் நமது விரக்தியையும் கோபத்தையும் இறக்கி வைப்பது உண்டு. அதனால் என்ன பயன்? ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டால் அதை சரி செய்ய முனைய வேண்டுமே தவிர பிறரை பழி சொல்வதை முதலில் நிறுத்த வேண்டும். உங்கள் குழந்தைகள், மனைவி, சக பணியாளர்கள் மற்றும் நீங்கள் விரும்பும் நபர்களுக்கு நீங்கள் ஒரு கூகுள் மேப்பாக இருக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை வந்து என்றைக்கும் இனிமையானதாக இருக்கும்.